அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அதிமுகவை விட பாஜகா பெரிய கட்சியாக உருவெடுக்கும் அப்படின்னு லோக்சபா தேர்தல் எக்ஸிட் போல கணிப்புகள் தெரிவிக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கன்ஃபார்மாக அதிமுகவை விட பெரிய கட்சியாக பாஜகா உருவெடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கு எடப்பாடி பதவிக்கும் சிக்கல் ஏற்பட போகிறது அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. இந்த விஷயங்கள்ல என்னமா என்னென்ன அடுத்தடுத்து நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, வளர்ச்சியடைந்த இந்தியா உருவாக அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து ஆண்டுகளை நாட்டுக்காக அர்ப்பணிப்போம் அப்படின்னு பிரதமர் மோடி ஒரு அழைப்பை விடுத்திருக்காரு. அவர் எதற்காக இந்த அழைப்பை விடுத்திருக்காரு, மேலும் அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றின பல விஷயங்களை பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் அதிமுகவை விட பாஜகா பெரிய கட்சியாக உருவெடுக்கும் அப்படின்னு லோக்சபா தேர்தல் எக்ஸிட் போல் கணிப்புகள் தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாடு தொடர்பாக பல்வேறு லோக்சபா தேர்தல் எக்ஸிட் போல் கணிப்புகள் வெளியாகியிருக்கு. இதில் பெரும்பாலானவை திமுகவின் வெற்றியை உறுதி செய்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா டுடே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி முப்பத்தி மூன்றுக்கு முப்பத்தி ஏழு இடங்களில் வெல்லும், பாஜக கூட்டணி இரண்டுக்கு நான்கு இடங்களில் வெல்லும், அதிமுக கூட்டணி இரண்டு இடங்களில் வெல்லும் அப்படின்னு ஆக்சிஸ் my India தெரிவித்திருக்காங்க. பாஜக கூட்டணி இருபத்தி ரெண்டு சதவிகிதம் வாக்குகளையும் அதிமுக கூட்டணி இருபத்தி ஒரு சதவிகித வாக்குகளையும் திமுக கூட்டணி நாற்பத்தி ஆறு சதவிகித வாக்குகளையும் வெல்லும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. தந்தி டிவி கணிப்பின்படி தமிழகத்தில் முப்பத்தி மூன்று முதல் நாற்பது தொகுதிகளை கைப்பற்றுவாங்க அப்படின்னு தந்தி டிவி கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல பாஜக கூட்டணிக்கு பூஜ்ஜியம் முதல் ஐந்து தொகுதிகள் வரை கிடைக்கலாம் அப்படின்னும் அதிமுகவுக்கு முதல் இரண்டு தொகுதிகள் மட்டுமே கிடைக்கலாம் அப்படின்னும் தந்தி டிவி கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை திமுக கூட்டணிக்கு அடுத்தபடியாக பாஜக கூட்டணி அதிக இடங்கள்ல வென்றா அது நிச்சயம் அதிமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா டைம்ஸ் now திமுக முப்பத்தி நான்குக்கு முப்பத்தி ஐந்து இடங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது அப்படின்னு டைம்ஸ் now கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. இரண்டுக்கு மூன்று இடங்கள்ல பாஜக கூட்டணி வெல்ல வாய்ப்பு அப்படின்னும் டைம்ஸ் now கணிப்பு வெளியிட்டிருக்கு. இந்த இரண்டு இடங்கள் அதிமுக கூட்டணி வெல்ல வாய்ப்புகள் என்று டைம்ஸ் now கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி four news twenty four today Chanakya கணிப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி பூஜ்ஜியத்துக்கு இரண்டு இடங்களை வெல்லும், திமுக கூட்டணி இருபத்தி ஒன்பதுக்கு ஐந்து இடங்களை வெல்லும், பாஜக கூட்டணி பத்துக்கு நான்கு இடங்களை வெல்லும் அப்படின்னு news twenty four today Chanakya கணிப்பு தெரிவித்திருக்கு. அஞ்சாவதா பார்த்தீங்க அப்படின்னா டிபி லைஃப் நியூஸ். இதில் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி முப்பத்தி ஏழுக்கு முப்பத்தி ஒன்பது இடங்களில் வெல்லும் அப்படின்னு டிபி லைஃப் நியூஸ் கணிப்பில் கூறப்பட்டிருக்குங்க. அதே போல் அதிமுக ஒரு இடங்களில் வெல்லும் அப்படின்னும் டிபி லைஃப் நியூஸ் கணிப்பில் கூறப்பட்டிருக்கு. பாஜக கூட்டணி டிபி லைஃப் நியூஸ் கணிப்பில் கூறப்பட்டிருக்கு. அதே மாதிரி இதன் மூலமாக அதிமுக பாஜக இதன் மூலமாக தமிழ்நாட்டில் அதிமுகவை விட பாஜக பெரிய கட்சியாக உருவெடுக்கும் அப்படின்னு லோக்சபா தேர்தல் எக்ஸிட் போல் கணிப்புகள் தெரிவிக்கிறாங்க. இந்த கணிப்புகளில் எல்லாமே அதிமுகவை விட பாஜக அதிக இடங்களை, அப்படி இல்லைன்னா அதிக வாக்கு சதவிகிதத்தை பெறும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே அதிமுக கட்சி லோக்சபா தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பெரிய அளவில் இடங்களை குவிக்காது அப்படின்னு கட்சி தலைமை தகவல்கள் சென்றிருக்காங்க. இதன் காரணமாகவே தேர்தல் முடிந்ததும் நிர்வாகிகளை அழைத்து எடப்பாடி புலம்பி இருக்காரு, கண்டிப்பு காட்டியும் இருக்காரு, வெற்றி பெற முடியாது என்று தெரிந்து புலம்பியும் இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி விரக்தியாகவும் இருந்திருக்காரு. உங்களை எல்லாம் நான்கு வருடம் சம்பாதிக்க விட்டேன், ஆனா ஆனா நீங்க தேர்தலில் செலவே செய்யலை, ஏன் இப்படி செஞ்சீங்க என்றெல்லாம் கண்டனம் தெரிவித்திருக்காராம். இப்படிப்பட்ட நிலையில தான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அமைதிப்படை ஆபரேஷன் ஒன்று நடந்து வருகிறதா. அதிமுகவில் லோக்சபா தேர்தல் முடிவுக்கு பிறகு மீண்டும் உட்கட்சி மோதல் வெடிப்பதற்கான அறிகுறிகள் ஏற்பட தொடங்கி இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கொங்கு பெல்ட் டீம் உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. மணியானா சிலர் எடப்பாடி பழனிசாமி மட்டும் தனியாக இருந்தால் கட்சி வெற்றி பெறாது, எல்லோரும் ஒன்று சேர வேண்டும், வெளியே சென்றவங்க உள்ளே வர வேண்டும், இல்லை அப்படின்னா நமக்கும் எதிர்காலம் இருக்காது, கட்சி வென்றாதான் நாம சம்பாதிக்க முடியும், தனித்தனியாக இருந்தா அது முடியாது அப்படின்னு முடிவு செய்திருக்காங்களாம். இதை மனதில் வைத்தே சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வமுடன் மணியானா குழுவைச் சேர்ந்த சிலர் பேசியும் வருகிறார்களாம். கட்சியை மீட்டு ஒருமைப்படுத்த வேண்டும், அப்போதுதான் நம்முடைய எதிர்காலம் சரியாகும், இல்லை அப்படின்னா கட்சிக்கு மட்டுமல்ல நமக்கும் எதிர்காலம் இருக்காது அப்படின்னு அமைதிப்படை குரூப் கருதுறாங்களாம். இதன் காரணமாகவே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எடப்பாடி புதிய ஆட்களை கொண்டு வருகிறார். விரைவில் அவர்களை பெரிய பொறுப்புல போடுவார். கட்சியில தனக்கு எதிராக அமைதிப்படை புரட்சி நடப்பது தெரிந்து எடப்பாடி இப்படி செய்கிறாரு அப்படின்னு அந்த கட்சி வட்டாரங்களும் தெரிவித்திருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சியடைந்த இந்தியா உருவாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து ஆண்டுகளை நாட்டுக்காக அர்ப்பணிப்போம் அப்படின்னு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்திருக்காரு. அதாவது மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தை முடித்து கொண்ட பிரதமர் மோடி கடந்த மாதம் முப்பதாம் தேதி முதல் கடந்த ஒன்னாம் தேதி வரைக்கும் கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய விவேகானந்தர் மண்டபத்துல தியானம் செய்தார். அதன் பிறகு கடந்த ஒன்னாம் தேதி மாலை நான்கு பதினைந்து மணிக்கு விமானம் மூலம் டெல்லிக்கு புறப்பட்டார். தனது விமான பயணத்துல சுமார் மூன்று மணி நேரம் நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி எழுதிய கடிதத்துல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அமிர்த காலத்தின் முதல் தேர்தலாக இந்த மக்களவை தேர்தல் நடந்திருக்கு. இப்போது என் மனபலம் அனுபவங்களாலும் உணர்ச்சிகளாலும் நிரம்பியிருக்கு. எனக்குள் எல்லையில்லா ஆற்றல் ஓட்டத்தை உணர்கிறேன். கன்னியாகுமரியில தியான நிலைக்கு சென்றது சூடான அரசியல் விவாதங்கள், எதிர்த்தாக்குதல்கள், குற்றச்சாட்டுகளின் குரல்கள் அனைத்தும் மறைந்து வெற்றிடமாக மாறியிருக்கு. எனக்குள்ள எதன் மீதும் பற்றில்லாத உணர்வு வளர ஆரம்பித்திருக்கு. என் மனம் வெளி உலகத்துல இருந்து முற்றிலும் விலகியிருக்கு. இந்தியாவின் பிரகாசமான எதிர்காலம் இலக்குகள் பற்றி என் மனம் சிந்தித்து கொண்டிருக்கு. குமரியில உதிக்கும் சூரியன் என் எண்ணங்களுக்கு புதிய உயரங்களை தந்திருக்கு. கடலின் பரந்த தன்மை என் எண்ணங்களை விரிவுபடுத்தியிருக்கு. கன்னியாகுமரி தேசத்தின் கருத்தியல் சங்கமம். இங்கு விவேகானந்தர் நினைவிடம், திருவள்ளுவரின் பிரம்மாண்ட சிலை, காந்தி மண்டபம் மற்றும் காமராஜர் மணிமண்டபம் ஆகியவற்றை காணலாம். அவர்களின் சிந்தனை ஓட்டங்கள் தேசிய சிந்தனையின் சங்கங் சங்கமமாக இங்கு சங்கமிக்கிறது. இது தேசத்தை கட்டி எழுப்புவதற்கான பெரும் உத்வேகத்தை உருவாக்குகிறது. இந்தியாவின் ஒற்றுமை உணர்வை சந்தேகிக்கும் எவருக்கும் அழியாத செய்தியை கன்னியாகுமரி தருது. ஒரு கணத்தையும் வீணாக்காம பெரிய கடமைகள் மற்றும் பெரிய இலக்குகளை நோக்கி முன்னேற வேண்டும். நாம புதிய கனவுகளை காண வேண்டும். அவற்றை நிஜமாக்க அந்த கனவுகளை உயிர்ப்பிக்க வேண்டும். இந்தியாவில் நாம பிறக்க கடவுள் நமக்கு அருளினார் என்பதை ஒவ்வொரு நொடியிலையும் பெருமை கொள்ள வேண்டும். தேசத்திற்கு சேவை செய்யவும், தேசத்தின் சிறப்பை நோக்கிய பயணத்துல நமது பங்கை நிறைவேற்றவும் கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்திருக்காரு. அடுத்த ஐம்பது ஆண்டுகளை தேசத்துக்காக அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்னு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல சுவாமி விவேகானந்தர் அழைப்பு விடுத்தார். இந்த அழைப்புக்கு சரியாக ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் பெற்றது. இன்று அதே பொன்னான வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கு. அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளை நாட்டுக்காக அர்ப்பணிப்போம். நமது முயற்சிகள் வரும் தலைமுறைகளுக்கும் நூற்றாண்டுகளுக்கும் வலுவான அடித்தளத்தை உருவாக்கி இந்தியாவை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும்.
நாட்டின் ஆற்றலையும் உற்சாகத்தையும் பார்க்கும்போது நமது இலக்கு வெகு தொலைவில் இல்லை அப்படின்னே சொல்லலாம். விரைந்து செயல்படுவோம், ஒன்றுபட்டு வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவோம் அப்படின்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற பல்வேறு அரசியல் தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? அப்போனா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை உடனுக்குடன் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பலன் பெற முடியும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.